எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
அண்ணே லைவ் யாருமே இல்ல, டவரே இல்ல.
ஐயா இடுப்புல கையெல்லாம் வச்சிருக்காரு, கொஞ்சம் கீழே இறங்கி பூரா புதுப்பாடு நிறைய ஓடுது, அதை அடுத்து உருட்டி விட்டு போயிடும். பார்வையாளர் பெருமக்கள் கொஞ்சம் கவனமான இல்லைங்க, பார்வையாளர் பெருமக்கள் கொஞ்சம் கவனமான இல்லைங்க. வீரத்து வீரமத்தப்பாட்டி யாராளர் இளைஞர்களும் பொதுமக்களும் கொடியை சுற்றி துவக்கி வைத்து சிறப்பு செய்கிறார்கள். வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள்
சீட்டு வாங்குற பெருசா
முதலாவதாக பறவை வழக்கறிஞர் செந்தியார்.
போட்டாங்க போட்டாங்க.
போடுப்பா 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 தம்பி ஓடியா நின்றியா, சைட்ல ஓடியா நின்றியா, மாட கீழே தள்ளி விட்டாங்க.
ரெண்டாவது மாடு சேட்டை அக்குது.
முதலாவதாக மதுரை மாவட்ட பறவை வழக்கறிஞர் செந்தியார். போடுப்பா போடுப்பா. இரண்டாவதாக தெற்கு தெரு கள்ளனாய். போடுப்பா போடு. அதே அப்பா பாலா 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 பாலா. மூன்றாவதாக கடனேரியா. பாலா பாலா பாலா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக பறவை வழக்கறிஞர் செந்தியார் என்பதுதான்.
மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ.
முதலாவதாக பறவை வழக்கறிஞர் செந்தியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக காடனேரி சேர்ந்த நந்தகுமார் தேவார் கேசவ தேவார்.
போட்டாங்க, இப்ப போட்டாங்க.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவா. ஐந்தாவது ஒன்று இருக்கிற வீரமுத்துப்பட்டி கண்ணன். ஆறாவது ஒன்று இருக்கிற பொறுப்புகளை விளைவு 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 முன்னாடி பைக் போக. ஒன்றல்ல இரண்டல்ல, கடுமையான போராட்டம். போடுபா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் காடனேரி நந்தகுமார் தேவார். பைக் போயா தம்பி, யாரா சொல்ற காதுகளா தம்பி, பைக் போயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காடனேரி நந்தகுமார் தேவார். தம்பி பைக் போயா. இரண்டாவதாக பரவலை வழக்கறிஞர் செந்தியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஒரு கோடையா, வீரமுத்துப்பட்டி சேர்ந்த கண்ணனா, திரும்பப்பட்டி சேர்ந்த சுப்பிரமணிய தேவரா, முருகோடை பொன் வீரனா, வெள்ளரிப்பட்டி மதுரை மாவட்ட வெள்ளரிப்பட்டியா, புதுப்பட்டி சுலமங்கலமா புதுப்பட்டி மகாராஜா சச்சனேந்தல் பாண்டி கொண்டாரா கிராமதி தையல் நாயகி அழகாபுரி முகமது கனியா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடியா. சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக திரு லிங்கத்து முனீஸ்வர ஆலயத்தினுடைய சிறப்பு பூசையை முன்னிட்டு தம்பி உள்ளாட்டி வெட்டிதாரா உள்ளாட்டி பச்சப்படி யாரா வெட்டிதாரா திரு காலத்துல தம்பி மாடு சைடுல வரும்போது உள்ளாட்டி வெட்டில இருக்கிறாங்களா?
போட்டும் போட்டு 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 போட்டோம் போட்டும் போட்டோம்
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டும் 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 போட்டோம்.
சொன்னது கேட்டியா தம்பி? உள்ளாட்டி மாடு சைடுல வரும்போது உள்ளாட்டி வண்டியில வருகிறா.
இல்ல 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 போட்டோம் போட்டோம் போட்டோம்.
பாலம் பாலம் வளைவு போச மரம் கவனம் ஓட்டாளி கவனம். வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக லிங்கத்து முனீஸ்வர ஆலயத்தினுடைய பூஜையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று.
இதுல பாடுங்க, இதுல பாடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தெருவா கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரனா திருப்பப்பட்டி சுப்பிரமணியம்.
ஏய் போட்டான் போட்டான் போட்டான். இதுக்கு பின்னாடி டூ வீலர் வரலைன்னா இதுக்கு பின்னாடி இன்னொரு மாடு வருதோ? டேய் என்ன அன்னைக்கு லைவ் போடலையா? டவர் இல்ல. போடும் ப்ரோ, போடும் ப்ரோ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தெருவா திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவரா காடுநேரி வெங்கக்குமார் தேவரா.
ஆ போட்டான்.
வெள்ளடி பட்டியா புது பட்டியா புது பட்டியா ராமதியா அழகா
லைவா வீடு போன் பேசுறதுக்கே டவர் இல்லை, எப்படி நான் லைவ் போடுறேன்? இதில் வச்சிருங்க. அந்த மாதிரி நான் மாட்டு முன்னாடி, ரெண்டு மாட்டு முன்னாடி அப்படியே போட்டோம்.
மதுரை மாவட்டமா கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டம் தெற்கு தெருவா திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவரா கடுமையான போராட்டம்.
போட்டோம். வண்டி ஒட்டி போச்சு. வலதுல எப்போ கேப் கிடைக்குதோ வச்சிருங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா வீரமுத்துப்பட்டி கண்ணா. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ருத்ரகுலியா கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன்.
ஆடி பேரல் அந்த மாடு உள்ள போய் வச்சிருங்க. அது ஒண்ணுதான் ஜாயிண்ட். மிச்ச இடத்துல போனா மாடு வரிசையாக கிடந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இரண்டாவது பெறுவதற்கு திருப்பாப்பட்டி சுப்பிரமணிய தேவா. மூன்றாவதாக கொண்டிருக்கிற மாடு வீரமுத்துப்பட்டி கண்ணன்.
போலாம், இப்போ போயிடலாம். கேட்குறாரோ?
ஓட்டியவருடைய சாரதி தேங்காய்
வலது வலது பக்கம் வலது பக்கம்.
ஒன்றல்ல ஆறாயிரம் கோடீஸ்வரி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா?
எல்லாரும் வச்சிருக்காங்க.
ஓட்டாளி உள்ளாட்டிகள் அரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறைச்சுக்கிற கூடாது. ரோடு சின்ன ரோடு. ஓட்டாளிகள் மாடு கால்கையும் வெட்டு கொண்டு போயிடாம. முதல் பரிசு
பார்த்து பார்த்து.
முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி சேர்ந்த சுப்பிரமணிய தேவா.
ஏய் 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 ஏய்
கடுமையான போராட்டத்திற்கு
போட்டு போட்டு வலது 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 முன்னாடி
மூன்றாவதாக கொண்டிருக்க முடியாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக குலமங்கலம் மார்பு கவுசிக்கிறார் இளஞ்சீரான்.
வச்சுக்கலாம் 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 வச்சுக்கலாம். ஆறு வச்சுக்கோங்க ஆறு வச்சுக்கோங்க. அப்படியே ஓட்ட அடிக்கிறேன், அப்படியே ஓட்ட அடிக்கிறேன்.
நான்காவதாக காடனேரி நந்தகுமார் தேவர் கேசவ தேவர்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடிகள் கொடுப்பா. வீடு போய் கொஞ்சம் ஜெயிச்சட்ட வீடியோ ஜெயிச்சட்ட வீடியோ வரடியா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போய்க்கலாம் போகலாம் போகலாம். அவ்வளோதான் வலது ஓரமாயிடுச்சு.
முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வீரமுத்துப்பட்டி கண்ணா. வீரமுத்துப்பட்டி கண்ணா புளியங்குடிப்பட்டி சேர்ந்த தமிழரசன் நினைவாக. எல்லாம் போடி இப்படி கட்டிருக்கு நம்ம பைக் போயா. முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டியா வீரமுத்துப்பட்டியா அலங்காநல்லூர் கல்லணையா ஆறாவையில் புவனேஸ்வரியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர். இரண்டாவதாக வீரமுத்துப்பட்டி கண்ணன் ஆறாவையில் புவனேஸ்வரி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குளமங்கலம் கௌசி புதுப்பட்டி இளஞ்சீரான். நான்காவது அமர்ந்திருக்கிற மாடு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி மகாராஜாவா தெற்கு தெருவா? கடுமையான போராட்டம்.
போட்டோம் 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 போட்டோம்.
தேனி மாவட்டம் முருகோடையா காடனேரி நந்தகுமார் தேவரா? கடுமையான போராட்டம். பைக் பாப்பா பைக் பாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர். சிவகங்கை மாவட்டம் திரும்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர். சுப்பிரமணிய தேவர் திரும்பப்பட்டியை சேர்ந்த சாய் இசாந்த். இரண்டாம் பரிசு பெறுவதற்கு வீரமுத்துப்பட்டி சேர்ந்த கண்ணா ஆறாவது சேர்ந்த புவனேஸ்வரியா. மூன்றாவதா மதுரை மாவட்டம் குளமங்கலம் இளஞ்சீரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் ஒரு கோடையா காடுநேரி நந்தகுமார் தேவரா, மதுரை மாவட்டம் தெற்கு தலவா, கல்லணை உஷா ரவிச்சந்திரனா, வெள்ளரிப்பட்டி பிரபுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெள்ளரிப்பட்டி பிரபு மேலூர். மதுரை மாவட்ட வெள்ளரிப்பட்டி மேலூர் மில்கேட்டு நான்காவதாக ஓட்டியிருந்த சாரதி வெள்ளரிப்பட்டி பிரபு. ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு வெள்ளரிப்பட்டி சரத் மில்கேட்டை சேர்ந்த செந்தியர். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவர். இரண்டாவதாக அமர்ந்திருக்கிற கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வீரமுத்துப்பட்டியை சேர்ந்த கண்ணனா, குலமங்கலம் ஜாய் கிரேசா, வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த வெள்ளரிப்பட்டி சரத்தா மில்கேட் செந்திலா. கடுமையான போராட்டம். பத்து அடிகளிலே நான்கு அடிகள் தெரியாத. இப்போ நாலாவது மாடு பின்னாடி ரெண்டு பைக் வருது. யாரு நாலாவது மாடு பின்னாடி? தம்பி நம்ம கபடி நிலைங்க ரெண்டு பைக் வருது. போடுப்பா போடுப்பா வளைவு. பத்து அடிகள் நடந்து சிறிய மாட்டு வண்டி பதிவு இரண்டாவது சுற்றிலே பத்து அடிகள். போடுப்போ போடுப்போ வேன் போடுப்போ. ஏ இளவட்டம் கம்பெனி, இளவட்ட மாதவன் கம்பெனி, இளவட்ட மாதவன் கம்பெனி. ஏத்தாப்புல ஒரு கார்ல ஒன்று பாருங்க. பைபாஸ்ல வர்ற வண்டியில வந்து நிப்பாடுங்க. இந்த பந்தயத்திற்கு மிக சிறப்பான முறையில் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு வீரமுத்துப்பட்டி இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த இருந்தவர்கள் நல்லா
ரொம்ப அப்படியே போயிட்டே இருப்பான். மெதுவா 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 மெதுவா.
என்னடா முதல் இருந்து மாடு பத்தாவது பத்திரம்.
மாடு வரட்டும், மாடு வரட்டும். அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவன்.
போட்டோம் போட்டோம் போட்டோம். மாடு ரொம்ப பக்கம், மாடு ரொம்ப பக்கம்.
பைக் ஆகுப்ப
நடுவில் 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 மறிக்கிங்க, நடுவில் மறிக்கிங்க,
அடே நம்ம போய் திரும்பிக்கங்க. இங்க வேணும் நிப்பாடுப்பா. இங்க முதல் இடத்துல நிப்பாடுப்பா.
நடுவில் நடுவில். அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
நீ ஆயிட்டா அப்படியே நீர் ஆயிட்டு வாங்க. பச்சை துண்டுக்காரர் முதல் பரிசு பெறுவதற்கு பெறுவோம். மாட்டா உள்ள தருங்க. பச்சைக்கொடி பச்சைக்கொடி மாடு பாரதியா, மாடு பாரதியா, கலையா ஆதி பாரதியா சந்தோஷா மாட்டப்பா உள்ள தருங்க. போய் வெள்ளரிப்பட்டி பிரபு பச்சைக்கொடி, வெள்ளரிப்பட்டி பிரபு பச்சைக்கொடி மாடு உள்ள தருங்க.
போட்டும் ப்ரோ, நீ போய்க்க ப்ரோ.
போட்ட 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 ஸ்ரீ தள்ளி விடு. இங்கிட்டு போயிருங்க, இங்கிட்டே போயிருங்க. என்ன ஏற்றிவா? வலது பக்கம், வலது பக்கம். போட்டோம் போட்டோம், ஒட்டி போயிருங்க, ஒட்டி போயிருங்க. வலது பக்கம் ஏற்றி போயிருங்க, ஏற்றி போயிருங்க, ஏற்றி போயிருங்க. அவ்வளோ அப்படியே ஒட்டி போய்க்கிங்க. மாடு போட்டோம், மாடு போட்டோம், அப்புறம் ஏற்றிக்கலாம்.
ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே.
போட்டோம் போட்டோம் போட்டு போட்டானே. உள்ள வரானே, உள்ள வரானே.
ஏய் நானே வீடியோனே வீடியோனே கேமரா போ முன்னாடி
முன்னாடி
போலாம்னே போனே.
பார்த்து பார்த்து மெதுவா. அந்த பெண்டில் மாடு திரும்ப போய் ஏறிக்கலாம். இங்கே நல்லா ஸ்பேஸ் கிடைக்கும். ஆ பெண்டில் கரெக்டாக ஆளு நிற்கிறான் பாருங்க. வச்சுக்கலாம், வச்சுக்கலாம். இதான் கேப்பு. வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க. போட்டோம், போய் வருவோம், போய் வருவோம்.
மொத மாடு மாங்குடியில் அவருக்கு மாட்டேன். மொத மாடு வந்து போதே வடக்கு மாடு மாங்குடி இளவட்ட மாடு.
யாரு ஐயா குடிக்கியா?
ஆ மொத மாடா போதே.
புதுப்பட்டி சேர்ந்த இளம் வீரன் வீரன் ஓட்டியிருந்த சாரி ஆதிபாரதி குட்டி பிரபா.
அதான் ஏறணும்.
இரண்டாவது சிவகங்கை திருப்பப்பட்டி சேர்ந்த சுப்பிரமணிய தேவர் ஓட்டி வருகின்ற சாதி கலை. மூன்றாவதா மதுரை மாவட்டம் மில்கேட் செந்திய வெள்ளரிப்பட்டி சேர்ந்த சரத் ஓட்டி வருகின்ற சாரதி பிரப.
வலது பக்கம் வரோம், வலது பக்கம்
நான்காவதா தேனி மாவட்டம் முருகோடை பெண் வீரன் சாய் கிசாரா முருகோடை ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி.
போட்டு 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 போட்டு. மாடு பக்கம், மாடு பக்கம், மாடு பக்கம், மாடு பக்கம். அவ்வளோதான். அப்படியே அப்படியே.
பத்து வடிகளிலே மூன்று வடிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலம், இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையில் திருப்பப்பட்டி, மூன்றாவதா மதுரை மாவட்ட வெள்ளரிப்பட்டி சரத் மில்கேட்டு செந்திய.
டேய் நான் தூங்கிக்கிட்டு இருந்தேனே. நாளைக்கு அங்கிட்டு பக்கம் அங்கிட்டு வந்தேன் போலயே. நாளைக்கு ஊமச்சிகுளம் பக்கத்துல.
மூன்று வடிகள் தனியா.
என்ன ஊரு?
பின்னாடி பைக் யாரு நிப்பாட்டியா? அடிச்சு நிப்பாட்டியா?
ஊமச்சிகுளம் பக்கத்துல.
வண்டி வளர்த்துடியா?
அதானே வர சொல்லியிருந்தாங்க. என்ன பண்றேன்னு பாப்போம்.
வண்டி கஷ்டப்பட்டு நடத்துற பைக் ஏன் வர்றா?
ஆலங்குடியா? புதுக்கோட்டை மாவட்டமா? இல்லையே.
முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி ஆதிபாரதி, இரண்டாவதா திருப்பப்பட்டி கலை, மூன்றாவதா வெள்ளரிப்பட்டி பிரபு.
நாளைக்கு காரைக்குடி.
மூன்று வட்டிகள் தனியா. சிவகங்கை மாவட்டம் திரும்பப்பேட்டை சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி யாதவ இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு லிங்கத்து முனீஸ்வர ஆலயத்தினுடைய சிறப்பு பூசையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வடி பந்தயத்திலே பத்து வடிகள் இரண்டாவது சுற்றிலே.
காரைக்குடி தான், காரைக்குடி தான். காரைக்குடி தான் ஒரு ஆலங்குடி
வேன்படுப்பா வேன்படுப்பா வீடியோ கொஞ்சம் வரட்டும். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலம் புதுப்பட்டி இளந்தீரார். இரண்டாவதா வந்து மாடு பாகனேரி அருகாமையில் திருப்பப்பட்டி சேர்ந்து சுப்பிரமணிய தேவா. மூன்றாவதா வந்து மாடு மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் செட்டியா. மூன்று வடிகள் தனியாக வெள்ளரிப்பட்டி சரத்த.
ரெண்டாவது மாடு எந்த மாடு?
தம்பி பைக் போயா, பைக் போயா, பைக் குச்சி போடா.
ஆலங்குடி.
மேற்கொண்டு அவர் ஏற்கனவே ஒரு ஆளை ஏற்றி இறங்கியிருக்காரு. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக.
சொல்ல வச்சுக்கிறவா? ம் போச்சு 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 போச்சு. போட்டு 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 போன் திருப்புறாப்புல மாட்டேன். மெதுவா மெதுவா மெதுவா.
மதுரை மாவட்டம் குளமங்கலம். சிவகங்கை மாவட்டம் குளப்பம்பட்டி. மூன்றாவதா மதுரை மாவட்டம்
இல்லை இல்லை இருங்க இருங்க, அவர் ஹோட்டலுக்கு கையை காமிச்ச மாட்டேன் தலைங்க.
மாவட்ட கமிட்டி மாதா கமிட்டி.
மோகன் எவனா சேர்த்துட்டாப்லையே மாட்டேன். அண்ணே விளையில விளையில டூ வீலர் விளையினே, பின்னாடி மாடுறேன், பின்னாடி மாடு சேருதுனே. எல்லாம் எல்லாம் சேர்த்துட்டாப்லையே. ஏய் விலகுங்கடா. காலை ஓடி டூ வீலர் விலைக்கு விலைக்கு மாடை சேர்க்குறாங்க. மறுபடியும் எவனாச்சும் கேப்பு கிடச்சுன்னு உள்ள வராங்க, என்னன்னே தெரியாம.
மாவட்டம் குளமங்கலம்.
போட்டோம் போட்டோம்
புதுப்பட்டியில தூங்கா ஆர்பி கவுசிக்கு ராஜாவுடைய மாவட்டம் குளமங்கலம் ஆர்பி கவுசிக்கு ராஜா. புதுப்பட்டி சேர்ந்த இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மாயனூர் அருகாமையுள்ள திருப்பப்பட்டி சேர்ந்த சுப்பிரமணிய தேவர். ஓட்டுநர் தாண்டி மாட்டினுடைய உரிமையாளர் கலன். மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டி கண்ணன்.
ப்ரோ போட்டோம், முத மாடு வச்சிரும். இது வந்து சேர்ந்துடும்.
மதுரை மாவட்டம் குளமங்கலம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குளமங்கலத்தை சேர்ந்த ஆர் பி கௌசிக் ராஜா.
போட்டோம் போட்டோம் போட்டோம். ஓட்டு ஓட்டு வலது பக்கம் வலது பக்கம் வச்சுக்கோங்க, வலது வச்சுக்கோங்க. மாடு உள்ள வளையும். வலது பக்கம் ஸ்பேஸு.
ஓட்டாளி உள்ளாடியில் வரக்கு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிற கூடாது. தம்பி ஓட்டாளி உள்ளாட்டி வரக்கு ஓட்டிக்கிறீங்க. மாடு சைட்ல வரும்போது உள்ளாட்டி வண்டியில ஏறிடலாம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலமா வெள்ளரி பட்டியா மேலூர் மில் கேட்டா.
பார்த்து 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 நேரம் வரும்.
கடுமையான போராட்டத்தை மேற்கொடுமா மேற்கொடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாகநேரி அருகாமையில் திருப்பப்பட்டி சுப்பிரமணிய தேவா வேண்பதுவாங்க. இரண்டாவதாக அலங்காநல்லூர் புதுப்பட்டி இளந்தீரன் குலமங்கலம் ஆர்பி கௌசிக் ராஜா வேண்பதுவா.
அப்படியே வலதுக்கமே வச்சுக்கோங்க, வலதுக்கம் வரமா அப்படியே போட்டோம். ஓட்டுனே போட்டேன் போட்டேன்
தண்ணி மூஞ்சில அடிங்க, தண்ணியை கொடுங்க, மூஞ்சில அடிங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா மேலூர் மில்கி செந்தில் போடுபா. ஆனா இந்த மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் யாருன்னு பாட்டு நாலாம் மாடு வந்துருச்சு. நான்காவதா மத தேனி மாவட்டம் மருகோடை முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி சேர்ந்த சுப்பிரமணிய தேவார். இரண்டாவது அமர்ந்த வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த சராத் மில்கி செந்தில். எப்பா வேண்டிக்கிறப்பா கவனம்.
போட்டேன் ப்ரோ, போட்டேன் ப்ரோ.
வீடு கோப்பா வீடு. மூன்றாவது அமர்ந்த விக்ரமான குலமங்கலம் ஆர்பி கௌசிக் ராஜா. தம்பி இந்த மூணாம் மாடு பின்னாடி ஒரு பைக் யாரு பச்சை கொடி வச்சிருக்காரு. மாடு பக்கத்துல வந்துருச்சு, பைக் பாருங்க. பனகாடி சுப்பு. மூன்றாவது அமர்ந்த விக்ரமான அலங்காநல்லூர் புதுப்பட்டி. நான்காவதா தேனி மாவட்டம் முருகோடை பொன்வீரனார். முதல் பரிசு பெறுவதற்கு வேண்முதான். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி அருகாமையுள்ள திரும்பப்பாடியை சேர்ந்த சுப்பிரமணிய தேவர். ஓட்டு வருகின்ற சாரதி கலாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பொறுப்பு பொறுப்பு மதுரை மாவட்டம் மேலூர் மில்கேட் செந்தியார் வெள்ளரிப்பட்டியை சேர்ந்த சராத். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளரிப்பட்டி பிரபு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் குலமங்கலம் ஆர் பி கௌசிக் ராஜா புதுப்பட்டி இளந்தீரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஆதிபாரதி. நான்காவதா தேனி மாவட்டம் முருகோடை பொன்வீரன் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தியா. தேனி மாவட்டம் முருகோடை பொன்வீரன் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தியா. கொல்லங்குடிக்கு முத்து காளி பூசாரி ஓரா பெரிய பூசாரி ஓரா.
போட்டு போட்டு போட்டு
பை பாப்பா பை பாப்பா விடுப்பு பாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்ப பட்டியா வெள்ளரி பட்டியா? திருப்ப பட்டியா வெள்ளரி பட்டியா? திருப்ப பட்டியா மேலூர் மில்கேட்டா? தம்பி ஓட்டாளி விரசு அடிக்க போனா நாளால கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதா தேனி மாவட்டம் முருக்கோடை பொன் வீரனார். ஏ எலி எங்க இருக்க? ஏ எலி எங்க இருக்குப்பா? போச்சா போச்சா ஏச்சா எலி எங்க இருக்க? யாரு போய் பாரு. அதிகாரியா வீடியோ பாத்துக்கோ. ஏப்பா வீடியோ கொண்டு வந்துருங்க. வேணாம் அங்கிட்டு போயிருங்க, வேணாம் அங்கிட்டு போயிருங்க. தம்பி முன்னாடி நிக்கிற வேணும் கொஞ்சம் போங்க. இருபது பத்து. சரி வீடியோ பாத்துக்கணும். கொடி வாங்கினால யாரு? வேன் போடு வேன் போடு.
உங்க ஆள் போனே எடுக்கல. அப்புறம் ஒரு ஆள் வந்தாப்புல தெய்வமா அவர் வண்டியில ஏறி போய் என்னமோ பண்ணேன்.
தம்பி இல்லையா? மாடு இல்லையா? தம்பி கொஞ்சம் ஓரம் கட்டுங்க. வேன் வருது இல்ல, நீ ஓரங்கிட்ட போனானே நடு ரோட்ல வர்ற அவரை சுற்றி டிரைவரை.
இதுல ரெண்டாவது மாட்டுக்கு பிரைஸ் இருக்கா இல்லையா? அதுவும்.
ஊடால டூ.